கவிஞர் வைரமுத்து அப்படின்னு அழைக்கப்பட்டவர் வந்து இப்போ ஷாம்பு வைரமுத்தா அழைக்கப்பட்டிருக்காரு.
ஷாம்பு பாட்டில் வச்சிருக்கீங்களா? தேய்ச்சி குளிச்சிட்டீங்களா? இல்லை அவர் மூஞ்சில் விட்டெறிஞ்சிட்டு வந்தீங்களா? நீங்கள் அவ்வளோ யோகியதை பேசுறீங்களா? இன்னைக்கு மூஞ்சில் விட்டெறிஞ்சிட்டு வெளியே வந்திருக்கணுமா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். உங்களை அவர் ரேப் பண்ணிட்டாரா சொல்லுங்கள். இவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்னு எல்லாம் ஆளாளுக்கு நம்ம குதிச்சு குய்ய முறையா குய்ய முறைன்னு எல்லாம் சொல்கிறீங்களே, யாரும் உங்களை ரேப் பண்ணான்னு கேட்குறேன். குரலை கேட்டால் ஒரு காமம் இருக்குது அப்படின்னு அவர் சொன்னதான் சொல்கிறாங்கல்ல. ஒரு கவிஞன் அப்படி தான் சொல்ல முடியும். இப்போ காமம்னு நினச்சாலும் சரி,
அப்ப எல்லா கவிஞரும் அந்த மாதிரிதான் சொல்லுவாங்க.
அவர் வைரமுத்து தானே, இன்னும் ரவுடி கிடையாதுல்ல அவர். பயப்படுறதுக்கு நீங்கள் ஏன் அது செய்யலை? எத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க முதல்ல உங்கள் புருஷன் மேலே சொன்னீங்க, கே நீங்கள் வைரமுத்து 1000 பேர்த்த பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டார் சொல்லு, பேசுவோம். நான் தப்பு இருந்தால் நான் ஒத்துக்கிறேன். வைரமுத்துக்கு பாட்டை சரியான நேரத்துக்கு எழுதி கொடுக்கலன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். வைரமுத்து காசை வாங்கிட்டு தப்பு தப்பாக பாட்டை எழுதி கொடுத்தாரு. வைரமுத்து எழுதின ஒரே ஒரு ஃபிளாப் சாங் சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளோ தூரம் வைரமுத்து சாரே வளர்ந்துருக்க முடியாது, அப்பயே லாக் பண்ண வேண்டியது தானே. நீ எப்போ வந்து உட்காந்துட்டு அசிங்கமாக உட்காந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க? எனக்கு ராபிட்டை ஓட்டுறவன் பூரா ஆம்பளை பையன் தான் ஓட்டுறான். உன்ட்ட மிஸ்பிஹேவியர் பண்ணிக்கிட்டு இருக்கானா? தொழிலுமா, உழைக்கிறான், கஷ்டப்படுறான், இதுக்கெல்லாம் டைமிங்கே இல்லைம்மா.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம உணர்ந்திருப்பது Advocate R.S Tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்துல ரொம்ப சர்ச்சையா போயிட்டு இருக்கிற விஷயம்னா vairamuthu suchitra. கவிஞர் வைரமுத்து அப்படின்னு அழைக்கப்பட்டவர் வந்து இப்போ ஷாம்பு வைரமுத்தா அழைக்கப்பட்டிருக்காரு. இந்த சர்ச்சையை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இதில் ஒன்றும் சர்ச்சையே இல்லைம்மா. இது வந்து வேண்டுமென்றே ஒருத்தவங்க மேலே வந்து அவமானப்படுத்துறது. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஃபீமேல், நான் ஒரு மேல், ஓகே, we are adolescence. ரெண்டு பேருமே ஒரு குறிப்பிட்ட வயசை தான் நம்ம தான். ஒரு கன்சென்ட்டுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நான் உங்களை கேட்குறேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்ன பதில் சொல்லலாம்? இல்லை சார், நான் அப்படி உங்களை அப்படி நினைக்கவே இல்லை, நீங்கள் அண்ணா மாதிரி நீங்கள் என்ன இப்படி கேட்டீங்க, சாரி சார், நான் உங்களை வந்து அது மாதிரி நான் இன்ஸ்பயர் பண்ண இருந்தேன்னா நான் ரொம்ப வருத்தப்படுறேன், அதுக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க சார் அப்படின்ட்டு போகிறது ஒரு ஒரு டைப் ஆஃப் ஜெம். இல்லை இன்னும் கொஞ்சம் வல்கரா, கொஞ்சம் சவுண்டு சரோசா அந்த லெவலில் நீங்கள் இறங்குறதா இருந்தால் அடி செருப்பை நான் பிச்சிருவேன் படவா, யார்கிட்ட வந்து என்னடா கேட்டா அப்படின்னு சொல்லலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் பேக்ரவுண்ட் இருக்குன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன், அனைத்து மகளிர் காவல் நிலையம் அப்படின்னு தனியாக காவலர்களை கொண்டு வந்தவர் கலைஞர் கருணாநிதி. ஸ்டேஷனை அமைச்சது ஜெயலலிதா. காவலர்களை போலீஸை கொண்டு வந்து கலைஞர், ஸ்டேஷனை அமைச்சது ஜெயலலிதா. நேராக அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இன்னாரு இன்னாரு என்ன இந்த மாதிரி இன்னாரு கூப்பிட்டாங்க இன்னாரு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், அப்படியே தொக்கா தூக்கிட்டு போவாங்க லட்டு மாதிரி. பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே அப்படி தான் செய்வாங்க. நாங்கள் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட்டே கொடுக்க முடியாது, ஆனால் நீங்கள் போய் எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும். அப்படியே அழகாக தூக்கிட்டு போய் வச்சு எஃப்ஐஆர் போட்டு பேப்பரில் போட்டால் போட்டு நல்லா தொலைக்காட்சியில் ஸ்ரீ மீடியாவில் காந்த தொண்டையில் சிக்கி உள்ளார் அப்படின்னு நியூஸ் போட்டுற போகிறாங்க. இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இதையெல்லாம் செய்யாமல் நீங்கள் ஒரு 10 வருஷம் கழித்து 15 வருஷம் கழித்து எப்பயோ எங்களை வந்து இது மாதிரி வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, சரி அப்படியே வச்சுக்கோ, சுசித்ரா சொன்னதே நான் சொல்கிறேன், வீட்டுக்கு கூப்பிட்டாரு, கிஃப்ட் தரேன்னு கூப்பிட்டாரு, அப்படி தானே சொல்கிறீங்க? ஷாம்பு vairamuthu, சரி நானே சொல்கிறேன், வீட்டுக்கு கூப்பிட்டாரு, நீங்கள் பாட்டியோடு போயிருந்தீங்க, பாட்டியோட போயிருந்தா பாட்டி பேசிகிட்டு இருந்திருக்காங்க, இந்த பொண்ணுங்கள்லாம் நீங்கள் அப்பா மாதிரி, ரைட் ஓகே அப்பா ரைட்டு முடிஞ்சு போச்சு.
ஆமா சார்.
கிஃப்ட்டு தரேன்னு சொன்னீங்களாமேன்னு போய் பார்த்தா எல்லா நேரங்கள்லேயும் ஒரு பெரிய மனிதர்களோட கிஃப்ட் இருக்குன்னு அவசியம் இல்லை. இப்போ நான் நீங்கள் வர்றீங்க, கிஃப்ட்டு கொடுக்கவே இல்லைன்னா மோகத்தை கைட்டு கொண்டு கொடுக்க முடியும்? உங்கள் லெவலுக்கு என்னவோ அதான் கொடுக்க முடியும். தலையை பெப்பரை பேனு விரிச்சு போட்டு வந்திருப்பீங்க, ஷாம்பு எடுத்து கொடுத்துருப்பாரு, நல்லா குளிச்சு எடுத்து கட்டிட்டு போமான்னு நல்லது சொல்லிட்டு இருந்திருப்பாரு. இதுக்காக வேண்டி ஒரு பெரிய மனுஷனை நீங்கள் அசிங்கப்படுத்துவீங்களா?
இல்ல, ஒரு கவிஞரா வந்து ஒரு புக்கு கொடுத்துருக்கலாம் இல்லையா சார்? எதுக்கு ஷாம்பு கொடுக்கணும்?
ரைட்டுமா, ஷாம்பு கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம் வச்சுருக்கீங்க? ஷாம்பு பாட்டில் வச்சுருக்கீங்களா? தேய்ச்சி குளிச்சிட்டீங்களா? இல்லை அவர் மூஞ்சில் விட்டஞ்சிட்டு வந்தீங்களா? நீங்கள் அவ்வளோ யோகியதை பேசுகிறீங்களா? இன்றைக்கி மூஞ்சில் விட்டஞ்சிட்டு வெளியே வந்திருக்கணுமா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். அவர் வைரமுத்து தானே, இன்னும் ரவுடி கிடையாது இல்லை அவர், பயப்படுறதுக்கு நீங்கள் ஏன் அது செய்யலை? எத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்? முதல்ல உங்கள் புருஷன் மேலே சொன்னீங்க கேன்னீங்க, அப்புறம் யார் தனுஷை சொன்னீங்க கேன்னு, எல்லாரையும் சொல்கிறீங்க, ஆர்யாவை சொன்னீங்க, எல்லாரையும் சொன்னாங்கல்ல, கடைசியாக வைரமுத்துட்டு வர என்ன காரணம்னு கேட்குறேன். உங்கள் புருஷனை கேன்னு சொல்கிறது உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குமா? ஆனால் அடுத்தவங்களை சொல்கிறது உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. சரிங்களா? எத்தனை வருஷம் கழிச்சு சொல்கிறீங்க? வைரமுத்து தெருவு இயக்குனர் கிடையாது, ஒரு தயாரிப்பாளர் கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு மறுத்துற போகிறாங்க. ஒரு டைரக்டர்னு வைங்களா, அடுத்த படத்தை உங்களுக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டான்னு சொல்லலாம், கரெக்டாக? ப்ரொடியூசர் அந்த பொண்ணு அந்த பொண்ணுலாம் என் சினிமாவில் போடாதுன்னு சொல்லலாம். இவர் ஒரு பாடலாசிரியருமா, கலை குழந்தையின் கடைசி குழந்தை. கலைஞர் கருணாநிதி உயிரோடு இல்லை, வாலி ஐயா உயிரோடு இல்லை, நா முத்துக்குமாரன் உயிரோடு இல்லை. பாட்டு எழுதுறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் இவர் தான். சிநேகர் அண்ணன் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் வைரமுத்து அவர்கள் தான் ஒரு பாடலை அந்த அளவுக்கு வெளியில் கொண்டு வந்தார். ஏஆர் ரஹ்மான் காம்பினேஷனில் இன்றைக்கி ஜெயிச்சு நிற்குது. அவர் எழுதின முதல் பாட்டு இது ஒரு பொன்மாலை பொழுது, நிழல்கள் படத்தில். அந்த படம் எல்லாருக்கும் பேரை கொடுத்தது. நிழல்கள் ரவி ஏகப்பட்ட பேருக்கு பேனரை கொடுத்தது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய மனுஷனை நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க கொண்டாந்து. அவரோட கள்ளிக்காட்டு இதிகாசம் புக்கை ஒரு முறை படிங்க, நீங்கள் கண்டிப்பாக யாரும் இப்படி பேச மாட்டாங்க. இவங்கெல்லாம் என்ன புக்கு படிச்சிருப்பாங்க? இப்போ மகாகவிதை வெளியிட்டிருக்காரு. ஒரு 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 கவிஞன் பிரபஞ்சத்தை பற்றி புத்தகம் எழுதியிருக்காருமா, கோள்களை பற்றி. நான் அந்த புத்தகம் வெளியிட்டு போயிருந்தேன். அவ்வளோ விஷயங்களை சொல்கிறாரு. முதலமைச்சர் வந்து ஃபங்க்ஷனில் பங்கேற்காரு, எவ்வளோ பெரிய இடத்துல இருக்காரு. நீங்கள் அவரை அவமானப்படுத்தலாமா? நீ வேண்டுமென்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை அசிங்கப்படுத்துறீங்க.
இல்ல, இப்ப ஆக்சுவலா வந்து சுசித்ரா அவங்க வந்து எல்லாருமே டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி கடைசியா வந்து இப்ப வைரமுத்துக்கு வந்து நின்னுட்டு இருக்காங்க. அவங்களோட பப்ளிசிட்டிக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க. இது உண்மையான சம்பவம் தானா?
பப்ளிசிட்டிக்கு இது உங்களை நீங்களே காரி துப்பிக்கிறீங்க, அசிங்கப்படுத்திக்கிறீங்கம்மா. வைரமுத்து வீட்டுக்கு ஒரு கிஃப்ட் தரேன்னு கூப்பிட்டாரு. அது அவங்க சொன்ன சீக்வன்ஸே நம்ம பேசுவோம். வீட்டுக்கு கூப்பிட்டாரு, ரைட்டு, ஒன்று அங்கே ஒன்றும் தப்பு நடக்கலை, கமிட் ஆகலை, எதுவுமே ஒரு விஷயம் கமிட் ஆகலை இல்லைம்மா, அப்புறம் எதுக்குமா பேசுகிறீங்க அந்த மாதிரி?
இல்ல, அவர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக தான் கூப்பிட்டாருன்ற மாதிரி அவங்க பேசுறாங்க.
அது உங்களோட யூகம்மா. நீங்கள் இன்டர்வியூக்கு தான் கூப்பிட்ருக்கேன்னு நான் வந்திருக்கேன். நீங்கள் எல்லாம் இங்கே எல்லாம் கேமராமேனு எல்லாம் ஆளெல்லாம் பார்த்தா எல்லாம் ரவுடி பசங்க மாதிரி நிற்கிறீங்க, தாடி கிடிமா. என்னை அடிக்க வந்துட்டீங்கன்னு நான் சொல்ல, நான் தானே பைத்தியம். என்னை கூப்பிட்டது இன்டர்வியூக்கு தானே, இந்த டைட்டில் பேசுவோம்னு கூப்பிட்ருக்கீங்க, நான் வர்றேன். நான் இங்கே வந்து இத்தனை சிசிடிவி கேமரா பார்க்குது, எவ்வளோ இடத்த கிராஸ் பண்ணி நான் வர்றேன் என்னோடய காரில். அப்போ என்னை ஏதாவது பண்ணிட்டா எவ்வளோ பேர் மாட்ட மாட்டீங்களா? என் செல்ஃபோன் சிக்னல் கிடச்சா இங்கே தான் கட்டாயிருக்கு, என்ன பிடிக்க மாட்டாங்க நாளைக்கு போலீஸு. வீட்டுக்கு கூப்பிட்டாரு, போயிட்டு என்ன சார் எதுன்னு பேசிட்டு சரி ஓகே நல்லா பாடுறீங்கம்மா போங்கம்மான்னு சொல்ல உடனே அவர் ஒரு கவிஞர், ஒரு விஷயத்தை எக்ஸாகரேஷன் பண்ணி சொல்லுவார். கவிஞர்களே அப்படிதாம்மா, ஒரு விஷயத்தை வந்து அதான் கவிஞர். நமக்கு ஏன் கவிதை எழுத வரலன்னா நமக்கு எக்ஸாம் பண்ண தெரியல, அப்படியே ஆஸ் it is அழகாக இருக்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அவங்க எப்படி சொல்லுவாங்க, கையில் மிதக்கும் கணவாய் நீ அப்படின்னு சொல்லுவாங்க, கைகால் முளைத்த காற்றாய் நீன்னு சொல்லுவார் வைரமுத்து. நமக்கு சொல்ல தெரியுமா? இப்போ அந்த பொண்ணு என்னப்பா இவ்வளோ கனமாக இருக்குது, தீனியை கம்மியாக சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது அதுதான். சீ வெத்தலை மாதிரி இருக்குது, ஓமக்குச்சி மாதிரி இருக்குது, இப்படி தான் நம்ம பேசுவோம். சொல்லுங்கள், அப்படி தானே பசங்களே நீங்கள் அப்படி தானே பாடி ஷேப் பண்ணுவீங்க.
ஆமா.
யானை குட்டி மாதிரி இருக்கான் பாரு அவன், தின்னுபிட்டு மலைமாடு மாதிரி இருக்கான்னு சொல்லுவீங்க எங்களை பார்த்து. லீனாக இருந்தால் வேணா காற்றுல விழுந்துருவான் போல இருக்கு பையன் அப்படின்னு நீங்களும் பேச தான் செய்வீங்க, பேச மாட்டேன்லாம் சொல்லாதீங்க. அப்போ அவங்க எப்படி சொல்கிறாங்க, கையில் மிதக்கும் கணவாய் நீ, கைகால் முளைத்த காற்றாய் நீ அப்படின்னு அவர் பாட்டு எழுதுதா. நமக்கு எழுத தெரியுதா? இல்லையே. என்ன சொல்கிறாரு? எனக்கு ரொம்ப அவரோட வரிகள் நிறைய. இப்போ காதல் பண்ணுவாங்கல்ல, அது பெரிய ரோமியோக்களை கூப்பிட்டு கேட்டால் தெரியும். என்ன மாதிரி கரடு முரடான பையனுக்கு அது வாய்ப்பே இல்லாமல் போயிட்டு என்னமோ பண்ணுது, ஒரு ஃபீல் பண்ணுது அப்படின்பா. என்னடா பண்ண போகுது ஃபீல்? பசினா வயிற்ற ஒரு மாதிரி இருக்கும், தாகம்னா தொண்டையே வரட்டும், தும்பல்லாம் சின்ன தும்முவோம், இருமுனா இருமுவோம். காதலுக்கு என்ன ஃபீல்னே தெரியாது, உண்மைதானே? அவர் தான் சொன்னார், வயிற்றுக்கும் தொண்டைக்கும் ஒரு உருவமில்லா உருளையும் உருளுதடினார். இது யார் சொன்னா? இது எந்த மெடிக்கல் சயின்ஸில் போய் நீங்கள் படிச்சிட போறீங்க? டாக்டர் கூட அதெல்லாம் இருக்காது, இந்த சயின்ஸ் எல்லாம் இருக்காது. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டை இப்படி இப்படி அழுத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் ஃபீல். இது இப்படிப்பட்ட ஒரு கவிஞனை, இப்படிப்பட்ட ஒரு மனிதனை, இவ்வளோ தேசிய விருது வாங்கின ஒரு மனுஷனை நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க. எதை வச்சு? நீங்கள் ஒரு ஃபீமேல்ங்கிற ஜெண்டரை வச்சு. வேறு எதை வச்சு அவர் வீழ்த்த முடியல? இல்லை வைரமுத்து 1000 பேர்த்த பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டார் சொல்லு, பேசுவோம். நான் தப்பு இருந்தால் நான் ஒத்துக்கிறேன். வைரமுத்து பாட்டை சரியான நேரத்துக்கு எழுதி கொடுக்கலன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். வைரமுத்து காசை வாங்கிட்டு தப்பு தப்பாக பாட்டை எழுதி கொடுத்தார். வைரமுத்து எழுதின ஒரே ஒரு ஃப்ளாப் சாங் சொல்லுங்க பார்ப்போம். படம் அற்ற ஃப்ளாப் ஆயிருக்கு, ரட்சகன் அற்ற ஃப்ளாப் ஆயிருக்கு, ஜோடி அற்ற ஃப்ளாப் ஆயிருக்கு.
ஆனால் அவரோட பாடல்கள் ஃப்ளாப் ஆயிருக்கா? இல்லை இல்லை. அப்போ அவருடைய பாட்டுக்காக ஓடின படங்கள் இருக்குல்ல, ரோஜாவில் ஆரம்பிச்சு ஏஆர் ரஹ்மானுக்கு என்ட்ரா கொடுத்தது அவர் தான் ரோஜாவில். இளையராஜா சாருக்கு இவர் கொஞ்சம் பிரிவினை வந்து ஏஆர் ரஹ்மானோட என்ட்ரா ஆகிறார். ஏஆர் ரஹ்மான் சார் குவிக்கிறார். அது அவர் தனிப்பட்ட திறமையும் இருக்கு. ஆனால் வைரமுத்து போட்ட சாங் இருக்கு. இசையா கவிதை என்றால் கவிதை என்று தான் நான் சொல்லுவேன். கவிதை தான் ஜெயிக்க முடியும். சொல்றாரு ஒரு பாடல்ல, பால்மழைக்கு காத்திருக்கும் பூமி இல்லையா, ஒரு பண்டிகைக்கு காத்திருக்கும் சாமி இல்லையா, வார்த்தை வர காத்திருக்கும் கவிஞன் இல்லையா, நான் காத்திருந்தால் காலங்கள் நீளுமான்னு, நீளுமா தான், நீளமா போதா, லென்த்தா போதா, அப்படி எழுதுற ஒரு மகா மனுஷனை நீங்க எதை வச்சு ஷேம் பண்றீங்க? உங்களை ரேப் பண்ணிட்டாரா சொல்லுங்க? இவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்னு எல்லாம் ஆளாளுக்கு நம்ம குதிச்சு குய்ய முறையா குய்ய முறைன்னு எல்லாம் சொல்றீங்களே, யாரும் உங்களை ரேப் பண்ணான்னு கேட்குறேன். ரேப் பண்ணாங்களா? இல்லை இல்லை. இந்த படம் இத்தனை கோடி பட்ஜெட்டு, உங்களுக்கு மெயின் ரோலு, உங்களுக்கு சைடு ரோலு, உங்களுக்கு இதுதான் கதை, இந்த கதைக்கு இத்தனை நாள் ஷூட்டு, இது வந்து அமெரிக்காவில் கொஞ்சம் எடுக்கிறோம், லண்டனில் கொஞ்சம் எடுக்கிறோம், எல்லாம் தெரியும் உங்களுக்கு. தெரிஞ்சிருக்கக்குள்ள பிஆர்ஓ லெவல்லே பேசுவாங்க. இந்த மாதிரிமா ப்ரொடியூசர் அட்ஜஸ்ட் பண்ணணும், டைரக்டர் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. விருப்பம் இருந்தால் நீ சைன் பண்ணு, படத்தில் நடிக்கிறேன்னு. நான் ஆணாதிக்கத்தில் பேசலை. கீழே கமெண்ட் பாக்ஸில் என்னோட நண்பர்கள் வருவாங்க, ஆணாதிக்கத்தில் பேசுகிறான் இவன். ஆணாதிக்கத்தில் பேசலாமா? அவன் ஒரு அல்ப நாய் கேட்குறான் உன்கிட்ட, அவன் ஒரு அல்பனே வச்சுக்கோ. உன்னை அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டவன், adjustment not for you, okay. ஒரு ஃபீமேலை கேட்குற ஒருத்தன் அவன் தான் அல்ப, அவன்கிட்ட தான் வந்து அந்த வீக்னஸ் இருக்குன்னு வச்சுக்கோ. நீ ஒரு ஹானஸ்ட் பர்சன் தானே, நீ கண்ணகியோட பேத்தி, கண்ணகியோட குடும்பம் தானே, நீ என்ன சொல்லியிருக்கணும்? அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு தேவையில்லை, நான் உங்களோட படுத்தால்தான் எனக்கு இந்த சான்ஸ் தருவீங்கன்னா வேணாம் சார், பரவாயில்ல சார், என் திறமைக்கு என் தகுதிக்கு எங்கேயோ ஒரு வேலை எனக்கு கிடைக்கும், நான் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானம்மா.
இவங்க அப்ப ரியாக்ட் பண்ணாம இப்ப வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ நீங்கள் ரியாக்ட் பண்ணியிருக்கணும்ல, போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணுமேம்மா. இவ்வளோ தூரம் வைரமுத்து சாரே வளர்ந்துருக்க முடியாது, அப்பயே லாக் பண்ண வேண்டியது தானே. நீ எப்போ வந்து உட்காந்துட்டு அசிங்கமாக உட்காந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க? புருஷனை கட்டின புருஷமா, அவன் கேவாக இருக்கா, மண்ணாங்கட்டி எப்படியோ இருந்துட்டு போட்டோம். நீங்கள் அவனை அவமானப்படுத்தலை, உங்களையும் சேர்த்து அவமானப்படுத்திருக்கீங்கன்னு சொல்கிறேன். அம்மா நல்லா ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லேறீங்க. கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லேறிறது மிக ஆபத்தானது. திருப்பி எரிய ஆரம்பித்தா என்ன ஆகும்? சரி, நீங்கள் வந்து யூடியூப் ஒரு கேமரா கிடச்சிட்டு ஒரு ஆங்கர் கிடச்சிட்டீங்க, என்ன வேணுமோ பேசுகிறதா? போ நேராக போலீஸ் ஸ்டேஷன் படியேறுங்க, கோர்ட்டு படியேறுங்க, உங்களை வர வேண்டாம்னு சொல்கிறாங்க.
படி ஏறலாம்ல, ஏற மாட்டாங்க. இங்கே போனாங்கன்னா அங்கே அவங்க வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிடும், அவன் அவன் கிளம்பிடுவான். என்கிட்ட இவ்வளோ பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க, அவங்க நடிக்க கால் ஷீட் கொடுத்தாங்க ஏமாற்றிட்டாங்க, எப்படி ஒன்றும் சொல்லாமா? ஆனும் சொல்ல தெரியுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் சட்டத்திட்டம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஏமாற்றிட்டு போயெல்லாம் நிற்க முடியாது. என்கிட்ட என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க, நான் பணம் கொடுத்தேன், 50 லட்சம் கொடுத்தேன், நான் என்ன டைமண்ட் நெக்லஸ் வாங்கி கொடுத்தேன், கிளப்பினான்னா என்ன செய்வீங்க நீங்கள்? அசிங்கம் தானே. நிரூபிக்கிறோம் நிரூபிக்கல அது ரெண்டாவது பட்சம், அது நீதியரசர் முடிவு பண்ணுவார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு அசிங்கம் தானே அது. அதே அவங்க பிடிக்கல, புரியலை. அப்போ மற்ற நடிகைகள்லாம் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்கல்லம்மா, இப்போ எல்லா நடிகைகளும் அசிங்கம் தானேம்மா அது.
சரி, இப்போ சின்மயி எதிராக வந்து நீங்க ஒரு புகார் கொடுத்திருந்தீங்க, வைரமுத்து அவர்களுக்கு சப்போர்ட்டிவா நீங்க ஒரு புகார் கொடுத்திருந்தீங்க. அந்த புகார் என்ன ஆச்சு சார்?
அதாவது சின்மயி அவர்கள், வைரமுத்து அவர்கள் லண்டனில் தன்னை வந்து அப்படி அணைச்சாரு அப்படின்னு சொன்னாங்க. அது எத்தனை ஆண்டுகள் கழிச்சு சொல்கிறாங்க? 15 வருஷம் கழிச்சு, மோர் தென் 10 இயர்ஸ் பேக் வச்சாங்க எக்ஸாக்ட்லி. அதுக்கு பிறகு அதுக்கு நடுவில் 15 வருஷம் வச்சாங்க. சின்மயிக்கு கல்யாணம் ஆகுது. அந்த அந்த அவங்க சொல்கிற இதுக்கு பிறகு கல்யாணம் ஆகுது. கல்யாணத்தில் வைரமுத்து சார் ஆசீர்வாதம் பண்ணுறாரு, அர்ச்சனை போடுறாரு. வைரமுத்து காலில் புருஷன் மொட்டையாக சோலோவாக விழுந்து ரெண்டு பேரும் விழுந்து காலில் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ தெரியல வைரமுத்து காமுகன், இவர் நம்ம திருமணத்துக்கு அழைக்கணும். இப்போ உங்கள்கிட்ட ஒரு மிஸ்பிஹேவியர் பண்ணால் ஒருத்தர் அவன் உங்கள் கல்யாணத்தில் விழுந்து அவன் காலில் விழுவீங்களா நீங்கள்? நீங்கள் சொல்லுங்கம்மா, சின்மயி கிடக்குது, நீங்கள் சொல்லுங்கள், விழுவீங்களா? விழமாட்டீங்க தானே? அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்ஃப் டிக்னிட்டி இருக்குது தானே? இப்போ நீங்கள் எப்படி அழைச்சி வந்து காலில் விழுந்தீங்க? வைரமுத்து சார் காலில் எப்படி விழுந்தீங்க? அதுக்கு பிறகு வந்து மீட்டூன்னு சொல்லிட்டு பெஞ்சை போட்டுட்டு கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு தலையெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு வைரமுத்து இது மாதிரி பண்ணிட்டார். என்ன what மீட்டு? மீட்டுங்கிறது போலீஸ் ஸ்டேஷனா இல்லை இது வாரியம்? அது பெண்களுக்கு இது பண்ணுற ஹேமா கமிட்டி பேர் இது கமிட்டி. அது யார்? அது லட்சுமி ராமகிருஷ்ணன் இந்த குரூப்பு இந்த கும்பலாக உட்காந்துக்கிட்டு வைரமுத்து சொன்னாங்க. சரி, அதுக்கு என்னம்மா ஆதாரம்னு பத்திரிக்கையாளர் கேட்குறாரு. அது ஒரு பாஸ்போர்ட் இருந்தது, அந்த பாஸ்போர்ட் எங்கே வச்சுன்னு தெரியல. பாஸ்போர்ட்டை நீங்கள் தொலைச்சிருவீங்களாம்மா? பஸ் டிக்கெட்டானு தொலைக்கிறதுக்கு பாஸ்போர்ட்டுமா? பாஸ்போர்ட்டை என்ன ஆதாரம் ஆகிடும்? அந்த ஃப்ளைட்டில் 320 பேர் இருந்திருப்பாங்க, விமானி கூட தான் இருந்திருப்பார், அதில் வைரமுத்து ஒரு பேசஞ்சராக இருந்திருப்பார். அதை வச்சு நீங்கள் என்ன ஆதாரத்தை கொண்டு வர போகிறீங்க? அதோட நீங்கள் எப்படி அந்த கேஸ் அப்படியே போட்டீங்க? அடுத்து நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் ஃபர்தராக மூவ் பண்ணி வைரமுத்து மேல நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல. நடந்த அஃபென்ஸ் லண்டனில், நீங்கள் போக வேண்டியது லண்டன் தான் போகணும், அங்கே தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். லண்டன்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா வெளியே வர முடியுமாம்மா? சும்மா சொல்லு, கற்பனை பண்ணி பாருமா. லண்டனில் இந்த மாதிரி ஒரு மிஸ்பிஹேவியர் பண்ணாருன்னு சொன்னால் வெளியில் வர முடியுமா? Not out. இவ்வளோ பெரிய பிரச்சனையில் போயிருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு 15 வருஷம் கழிச்சு ஒரு கேமராவை பார்த்துட்டு அதை இதையும் சொல்லிட்டு திட்டமிட்டு வைரமுத்து சார் மேலே பரப்பப்படும் பார்ப்பனிய பரப்புதல், அதுதான் உண்மை. வேண்டுமென்றே இந்த இந்த சங்கித்தனமான வேலைகளை, ஏன்னா வைரமுத்தை பீட் பண்ண முடியல. அறிவால் இப்போ தந்தை பெரியார் தான் சொல்லுவார், உன்னை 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 ஜெயிக்கவே முடியலைன்னு உன் எதிரி முடிவு எடுத்துட்டானோ உன் தனி மனித விமர்சனத்தை கையில் எடுப்பான். இப்போ என்னை ஜெயிக்கவே முடியல நான் பேசுறதுன்னா கீழே என்னோட என்னை பற்றியான தனி மனித விமர்சனம் இருக்குல்ல, அதை எழுதுவான்.
அடால்ஃப் ஹிட்லர் தான் சொல்லுவார், நிலவு போன்றவர்கள் மனிதர்கள், இருள் சூழ்ந்த இன்னொரு முகம் உண்டு. உங்களுக்கு உண்டு, எனக்கு உண்டு. எனக்கு இன்னொரு பக்கம் இருக்கும், அது ரொம்ப இருட்டாக இருக்கும். அந்த பக்கம் பிளாக் பேஜ், அது தப்பான பக்கமாக இருக்கட்டும், எப்படி வேணுமோ இருக்கட்டும், இருட்டில் நம்ம வெளிச்சம் இருக்காது, அதில் என்ன தவறு வேணுமோ நான் பண்ணலாம். இது உங்களுக்கு அதுதான், எல்லாருக்கும் அதுதான், கேமராமேனுக்கு அதுதான், எல்லாருக்கும் அதுதான். ஆனால் அதுதான் அடால்ஃப் ஹிட்லர் சொல்கிறான். ரொனால்டோ தெரியுமா உங்களுக்கு? ஃபுட்பால் பிளேயர், மிகப்பெரிய. நான்லாம் ஃபுட்பாலை நேசித்தது ரொனால்டோ வச்சு தான். ரொனால்டோ கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்காமே, அது இருக்காமே, நீங்களும் வாழ்றீங்களாமேன்னு. என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டார் அவர். அவரோட மொழியில், நான் தமிழில் சொல்கிறேன், ஃபுட்பால் பிளேயராக தெரியும், மேட்ச்சில் என்னோடய பர்ஃபார்மன்ஸை பாருங்கள், என்னோடய பர்சனலை பார்க்காதீங்க. ஒரே வார்த்தை ஆன்சர். அவங்கவுங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் பர்சனல் இருக்குமா, அதை நோண்டி எடுத்து வந்து வச்சு இது இப்படியாமே, அந்த நடிகைக்கு இந்த நடிகை தொடர்பாமே, இதெல்லாம் பேச்சாமா? அதெல்லாம் எல்லா இடத்துலையும் பெண்களுக்கான செக்ஸுவல் அப்யூஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இருக்கும் சார்.
சீண்டலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. என் பார்வை போதும் உன்னை காமமாக பார்க்கறதுக்கு, கவர்ச்சியாக பார்க்கறதுக்கு. என் கண்ணு போதாதா? கண்ணை விடாமல் ஒரு பெரிய ஸ்கேனர் இருந்துற போது உன்னோட கற்பனை சக்தி, இந்த மூளையில் இருக்க சிறுமூளையிலே பெருமூளையில் இருக்கிற கெட்ட புத்தி பத்தாதா உன்னை நான் அசிங்கமாக பார்க்கறதுன்னு கேட்குறேன். ஒரு பெண்ணை நான் நிர்வாணமாக பார்த்தாதான் அது அசிங்கமான பார்வைன்னு நீ நினைக்கிறாயா? ஆடையோடய பார்க்க முடியும். ஒரு ஆணை நீ ஆடையோடய நிர்வாணமாக உன் கண்ணால் பார்க்க முடியும். அதுக்கான அவ்வளோ பிரெயின் நம்மளுடைய செக்டாருக்குள்ளே இருக்குது, இந்த கண்ணுக்குள்ளே இருக்குது. இந்த லென்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இத்தனை லட்சம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டால இருக்க நட்சத்திரம் அதை உங்கள் கேமரா ஜூம் பண்ணி எடுத்துருமா? எடுக்காது. ஆனால் நம்ம கண்ணால் எப்படி நட்சத்திரத்தை பார்க்குறோம், நிலவை பார்க்குறோம், அதில் அப்படியே தெரியுது பாரு, பிளாக்காவெல்லாம் தெரியுது. சின்ன வயசில் ஔவை பாட்டி வடை சுட்டு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க, பரவாயில்ல, ஔவையும் நம்மளுடைய தமிழ் சான்றோர் தான், அவள் வடை சுட்டு கொடுத்ததாவே இருக்கட்டுமே, ஔவையால் பசியாறியவர்களாக நாம் இருப்போமே, அதில் ஆச்சரியமாக போய் ஆராய்ச்சியெல்லாம் என்னத்துக்கு? அந்த அளவுக்கு நம்மள்ட்ட பிரெயின் பவர் இருக்குல்லம்மா. அப்போ ஒருத்தவங்களை அசிங்கமாக பார்க்கறதுங்கிற பார்வையே போதுமானது. தினம் தினம் நீ பேருந்துகளிலும் ரயில்களிலும் எத்தனை ஆண்களின் கண்களில் நீ எச்சையாகி தான் நீ வருவாய். எச்சை மீன்ஸ் தப்பாக சொல்ல, அவங்களுடைய அந்த காம பார்வையில் வக்கர பார்வையில் தான் நீ மீறி தான் வரணும். எல்லா ஆண்களையும் சொல்லலை, எல்லா ஆண்களையும் சொல்லலாமா? இன்றைக்கும் என் கிராமப்புறங்களில் நான் பார்த்துருக்கேன், தனியாக பொண்ணு நைட்டு லாஸ்ட் பஸ்ஸு மாரி இறங்கி போங்களேன், அந்த ஊரில் உள்ள பெரிய மனுஷனோ இல்லை அந்த ஊரில் உள்ள சின்ன பையனோ சரி, உங்களை தப்பாகவே உங்கள்கிட்ட பிஹேவ் பண்ண மாட்டான். பைக்கில் உட்கார நீ தயங்குனீன்னா பைக்கை தள்ளிட்டு கொண்டு போய் விட்ட பையன்களை நான் பார்த்துருக்கேன். பைக்கை உன் கூடவே தள்ளிட்டு வருவான். அப்படி நீ பக்கத்தில் நடந்தே இருட்டு, லைட் இருக்காது, உங்கள் வீடு வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டு தங்கச்சி நடந்து வந்துச்சு அதான் கொண்டாந்து விட்டுன்னு சொல்லிட்டு போவார். பசங்க இருக்கிறாங்க இன்னைக்கு நகரத்துலேயும் இருக்காங்க. லிஃப்ட்டு கேளு, ஏன் நீ ராபிட்டை ஓட்டுறவன் பூரா ஆம்பளை பையன் தான் ஓட்டுறான், உன்கிட்ட மிஸ்பிஹேவியர் பண்ணிக்கிட்டு இருக்கானா? தொழிலுமா, உழைக்கிறான், கஷ்டப்படுறான். இதுக்கெல்லாம் டைமிங்கே இல்லைம்மா. ஓடுற பைக்குக்கு இஎம்ஐ கட்டணும், உட்காந்துருக்க வீட்டுக்கு கட்டணும், கடன் சுமை, உனக்கு சம்பளத்தை வாங்கி உங்கள் வீட்டுக்கு கொடுக்கணும். எல்லாரும் கமிட்மெண்ட்டோட வாழ ஆரம்பிக்கிறோம். இங்கே யாருக்குமே ஒரு மணி நேரம் வேஸ்ட் பண்ணவெல்லாம் இங்கே நேரமே இல்லை. இருக்கிற ஷெடியூலில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் போயிட்டு இருக்கும்ல. நீ பாட்டு உட்காந்துட்டு அவன் என்ன கையை பிடிச்சான், இவன் என்ன காலை பிடிச்சான், இவன் என்ன இது பண்ணான்னு சொல்லிட்டு இருக்குது. எந்த வகையிலம்மா நியாயம்? இதுதான் சின்மயி புகார்லேயே நான் கேட்டேன். வைரமுத்து ஐயா தவறு பண்ணியிருந்தாருன்னு அன்றைக்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இத்தனை வருஷம் கழித்து கலைத்தாயின் கடைசி குழந்தையா இப்போ அவர் தான் எழுதிட்டு இருக்காருமா எழுத்துக்கள். அவர் இந்த முதல் முதலில் அம்மாவுக்குன்னு ஒரு கவிதை இருக்குது, அதை படிச்சீங்கன்னா கடைசியாக கண்ணு தண்ணி ஒன்று ஊற்றும், தர தரன்னு ஊற்றும்.
இப்போ அவர் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை, இது வேணும்ட்டே பண்ண மாதிரி தான் அப்படின்னு சொல்றீங்க.
நான் குற்றச்சாட்டு இல்லை இருக்குங்கிற சப்ஜெக்டுக்குள்ள வரல, நான் அவன்கிட்ட ஆர்கியூவே பண்ணலை. குற்றச்சாட்டு இருக்குமாய் நீங்கள் போக வேண்டிய இடம் காவல் நிலையம், கோர்ட்டு, அதுக்கான அமைப்புகள்கிட்ட போங்க. பெண்கள் வாரியம் இருக்குது, பெண்கள் அமைப்பு இருக்குது, பெண்கள் பாதுகாப்பு இயக்கங்கள்கிட்ட போங்க, அவங்கள சந்திச்சு போங்க. அதை விடுத்துட்டு கேமராவுக்கு முன்னாடி உட்காந்து தூத்துறதுல என்னம்மா நியாயம் இருக்குது? இப்போ செல்ஃபோன் ஒன்று வந்துட்டு எடுத்தா அவனை இவனை அப்படின்ட்டு அது வேறு, அதெல்லாம் பிடிச்சி ரிமைண்ட் பண்ணணும். எலக்ட்ரானிக் ட்ரெஸ்பாசிங், நீங்கள் பேசுறது வந்து எலக்ட்ரானிக் ட்ரெஸ்பாசிங். கருத்துக்களை பேசலாமா? இது வந்து இந்த அதிநவீன மின் தொழில்நுட்பத்தை நீங்கள் ட்ரெஸ்பாசிங் அத்துமீறுறீங்க. நீங்கள் ஒரு மனிதர், அவர் வயசு என்ன, அவர் வயது என்னம்மா? தப்பாகவே இருந்திருக்கலாம், இல்லாமல் இருந்திருக்கலாம். அது நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல, யாரும் பார்க்கல, 4 சோத்துக்கு நடந்தது. இப்போ அதே அந்த பாடகி அவங்கள்ட்ட ஒரு எவிடன்ஸ் கேட்டால் இருக்கா? நீ இந்த டிவி மட்டும் பேசுகிறேன்ல, இது வைரமுத்து எனக்கு கட்டி பிடிச்ச ஃபோட்டோ, இது அவர் எனக்கு அனுப்பின மெயிலு, இது எனக்கு அனுப்பின எஸ்எம்எஸ், இது எனக்கு வாட்ஸ்அப் சேட்டிங், இது அவர் எனக்கு ஆபாசமாக பேசின ஆடியோ மெசேஜ். உங்கள் குரலை கேட்டால் ஒரு காமம் இருக்குது அப்படின்னு அவர் சொன்னதான் சொல்கிறாங்கல்ல. ஒரு கவிஞன் அப்படி தான் சொல்ல முடியும். ஒரு கவிஞன் அப்படி தான் சொல்ல முடியும். இப்போ வளையோசை சடுகுடுன்னு ஒரு பாட்டு இருக்குது, கமலஹாசன் பாட்டு. இந்த டியூன் தான் வேணும்னு கமல் கேட்டாராம். அப்போ இவர் சொன்னாரா இளையராஜா அவர்கள், அப்போ நீங்கள் வடநாட்டிலேருந்து அவங்கள தான் இறக்கணும், ஆனால் நீங்கள் லதா மங்கேஷ்கர் தான் அழைச்சிட்டு வந்து பாட வைக்கணும், வேறு யாரையும் பாட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வரவழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி லதா மங்கேஷ்கர் வரவழைச்சு பாடினாங்க. லதா மங்கேஷ்கர், ஆஷா போன்ஸ்லே இவங்களோட வாய்ஸ் எல்லாம் கேட்டு பாருங்கன்னா அதில் உண்மையிலேயே அவங்க சொல்கிற காமம் இருக்கும், அந்த வாய்ஸில் இருக்கும். கேட்கக்குள்ளேயே ஒரு மாதிரி அந்த அடி நாதத்துலேருந்து வரும் அந்த வாய்ஸ். அது காமம்னு நினச்சாலும் சரி.
அப்ப எல்லா கவிஞரும் அந்த மாதிரிதான் சொல்லுவாங்களா?
இப்போ இளையராஜா சொன்னார், இளையராஜாவை தப்பு சொல்லுவீங்களான்னு கேட்டார். இன்னார் தான் வேணும்னு ஒரு மியூசிக் டைரக்டர் டிசைட் பண்ண முடியுது. இன்னாரம் பாட வை, அப்போ தான் பாட்டு நல்லா இருக்குன்னு. ஒரு பாட்டு நல்லா இருக்குன்னு முடிவு பண்ணுறது இசை மியூசிஷியன், பாடலாசிரியர் முடிவு பண்ணணும். இப்போ இல்லை வைரமுத்து ஐயா எதுக்கு அதில் வந்து காமம்னு அதுதான். அதை எப்படிம்மா சொல்கிறது? உங்கள் பாட்டில் வந்து ஒரு செக்ஸாக இருக்கும் வாய்ஸு, உங்கள் வாய்ஸ் இப்போ டெக்ஸ்ட் பண்ணக்குள்ளே எப்படி வாய்ஸ் வாரி ஸோ ஸ்வீட் ஸோ செக்ஸி இப்படி தானே டெக்ஸ்ட் பண்ணுறாங்கன்னு கேட்குறேன். நார்மலாக கேட்குறேன். அதை அவர் சொல்லியிருக்கலாம், அந்த அர்த்தத்தில் சொல்லியிருக்கலாம். அதை நீங்கள் கொச்சைப்படுத்துகிற அந்தளவுக்கு you are not fair. நீங்கள் அப்படி என்ன இருக்க போறீங்க?
அது ஒன்றும் இல்லை. இப்போ அந்த படத்து பேர் வந்து ரட்சகன். சந்திரனை தொட்டது யார் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு எழுதுறாப்புல. டேரக்டரும் ஒத்துக்கவே இல்லை. பிரவீன்காந்த் சார் நமக்கு ஃப்ரெண்டு தான் அவர். ஆம்ஸ்ட்ராங்கிறது ஒரு மாதிரி இருக்குது அந்த வார்த்தை, ஸ்ட்ராங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது, லவ்வாக இல்லை அப்படின்னு. இந்த வார்த்தை தான் வைக்கணும், இருங்க ஹரிஹரன் வரட்டும் அப்படின்னு. ஹரிஹரன் வந்துட்டு பார்த்துட்டு வா சூப்பராக இருக்க அப்படின்னு பாடுவார். சந்திரனை தொட்டது யார் ஆம்ஸ்ட்ராங்கான்னு அதை அப்படியே மென்மைப்படுத்தி அந்த பாட்டை பாடுவார். அப்போ இருக்குல்ல எல்லாமே. அப்போ ஹரிஹரனுக்கு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணாருன்னு பொருளா? வைரமுத்து ஹரிஹரனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரா கமிஷன் வாங்கிட்டு கேட்குறேன். ஒரு பாட்டு நல்லா வரணும், ஒரு பாட்டு எடுக்கிறத பாருங்க எத்தனை மணி நேரம் ஆகுதுன்னு. ஸோ இவங்களும் ஒன்று சொல்லிக் கொடுப்பாங்க, யார் பாடலாசிரியர்னு சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த கவிதை எப்படி வந்துச்சுன்னு தெரியும், ஒரு உயிரோட்டம் தெரியணும். ஒன்றும் இல்லைம்மா, சிம்பிள் வைரமுத்து சார். காடு பொட்ட காடு, மழை பெஞ்சா தண்ணி ஓடும், மறுநாளே வண்டி ஓடும். இந்த வரிக்கு விளக்கம் புரியுதா? மழை பெஞ்சா தண்ணி ஓடும் ஆற்றுல, மறுநாளே மாட்டு வண்டி ஓடும், தண்ணி இருக்காது, பொட்டக்காடு அப்படி எழுதினார் வரியை. கொக்கு பசியார கொக்குளத்து மீன் இருக்கு. கொக்குளம்ங்கிறது ஒரு மீன், கொக்குளம் குளம், மீன் இருக்கு. என் மக்கா பசியார மக்கி போன நெல் இருக்கா, வறுமை. என் பிள்ளைய பசியாரது ஒரு மக்கி போன நெல் இல்லையே, கொக்கு கூட மீன் இருக்கு, கொக்குளத்து மீன் இருக்குன்னு எழுதினார். போராளே பொட்ட புள்ளன்னு ஒரு பாட்டு இருக்கு, ஏதோ அதே கருத்தமான. போராளே பொட்ட புள்ள பொல பொலவென்று தண்ணீரை விட்டு, கண்ணீரை விட்டு, தண்ணீரும் சோறும் தந்த மண்ணை விட்டு, தண்ணீரும் சோறும் தந்த மண்ணை விட்டு, பால் பீச்சு மாட்டை விட்டு, மாடை எவ்வளோ ஆசையாக பால் பீச்சு மாடு, பஞ்சாரத்து கோழி விட்டு. பஞ்சாரம்னா என்னன்னு தெரியாது. பஞ்சாரம்னா நம்ம பரணி அடுப்படி இந்த மேலே இதெல்லாம் லாப்ட்டு, இதெல்லாம் பஞ்சாரத்தை நீ பார்க்க முடியாது. வீடுல இருக்குமா, அது ஒரு ரவுண்டாக இருக்கும். அந்த பின்னப்பட்ட பஞ்சாரத்தில் வைக்கல் வச்சா அதில் கோழி, பஞ்சாரத்து கோழியை விட்டு, போராளே பொட்ட புள்ள பொல பொலன்னு கண்ணீரை விட்டு, அந்த ஊரை விட்டு போகிறா. கல்யாணம் பண்ணி போகிற பொண்ணோட ஒரு வழி, எல்லாரும் கல்யாணம் பண்ணி போக்குள்ள தெரியும் அந்த வழி. அந்த வீட்டு அந்த உரிமை எல்லாமே உனக்கு போயிடும். புதுசாக ஒரு இடத்துல நீ வாழ போகிற. அவ்வளோ அருமையான ஒரு கவிஞனை போய் இப்படி டேமேஜ் பண்ண வேண்டியது இல்லைம்மா. இது ரொம்ப எனக்கு தப்பாக படுது. கவிஞர் அவரன்னு வேண்டாம், யாரையுமே டேமேஜ் பண்ண வேண்டாமே. தனுஷ் கேன்னு சொல்லுது இந்த பொண்ணு, கேவா இருந்துட்டு போட்டுமே, அது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை. அவர் குழந்தைகளுக்கு அது அவமானம். பையன்லாம் பெரிய பையனாயிட்டான். யார்? தனுஷோட பையன், ரஜினிகாந்தோட மருமகன். ரஜினிகாந்த் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஞானி லெவலுக்கு போயிட்டார் அவர். எவரை அசிங்கப்படுத்துறீங்க? ஒருத்தவங்க வாழ்க்கையை உட்கார வச்சுக்கிட்டு இவங்க அவங்களோட தொடர்பு, அவங்க இவங்க, இது எப்படி நேஸ்டியா இல்லையான்னு கேட்கறது பேசுறதுக்கு. ஒருத்தவங்களோட வாழ்வியல்மா, ப்ராசஸ் ஆஃப் லைஃப். உன் வாழ்க்கையில் எடுத்த நிலையிலே நீ வந்து மேலே வந்து உட்காந்துட போகிறதில்ல. எவ்வளோ கஷ்டங்களை நீ சந்திச்சு.
ஜஸ்ட் ஃபார் ஒரு பப்ளிசிட்டிக்காக இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்களோட பப்ளிசிட்டி உங்கள் பப்ளிசிட்டியை பேசுங்க. நல்ல பாடகி, நீ என்ன செய்யலாம், நல்ல ட்ரூஃப் அமைக்கலாம். ட்ரூஃப் லக்ஷ்மண் சுருதி இந்த மாதிரி ட்ரூஃப் அமைச்சு எல்லா மியூசிஷியன், இந்த லைட்டிங் ஆர்டிஸ்ட் இருக்காங்களே, எவ்வளோ பேர் இருக்காங்க. உன்கிட்ட உள்ள திறமை வேற, நீ வேற ட்ரை பண்ணுற.
உனக்குன்னு ஒரு திறமை இருக்குமா, உனக்கு ஒரு இயற்கையின் படைப்பில் ஒரு நாலேஜ் இருக்குது, நீ நல்ல பாடகி சுசித்ரா வர்றாங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் கோயில் திருவிழா சீசனில் 5 லட்சம் 10 லட்சம் அசால்ட்டாக கொடுப்பாங்கம்மா. திருவிழாவுக்கு ஒரு ப்ரூஃப் அழைச்சிட்டு போய் பாட வைங்க, இசையை வளர்க்கலாமே, எவ்வளோ செய்யலாமே நீங்கள். அதை விடுத்துட்டு ஏன் இதெல்லாம் போய் நாஸ்டியான டாபிக் பேசிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? அவர்களெல்லாம் கல்யாணம் பண்ணுற வயசுல பையன் இருக்கான் வைரமுத்துக்கு. எவ்வளோ நீங்கள் அசிங்கம். அது என்னதான் நீங்கள் வந்து பொது வெளியில் வந்து நின்றாலும் இதை தாம்மா பேசுவாங்க. நாக்கு இருக்க நாக்கு உன் நல்லதை பேசவே பேசாது. எவ்வளோ நல்லது பண்ணியிருப்ப, வாரி வாரி வழங்கியிருப்ப. விஜயகாந்த் செத்ததுக்கு பிறகு போய் நிற்கிறான், வரிசையாக கூட்டம் கூட்டமாக போய் பார்க்குறாங்க. இருக்க உள்ள அவரை குடிகாரன்னு சொல்லி அதை பண்ணி இதை பண்ணி அவரை அசிங்கப்படுத்தி எல்லாம் பண்ணி டேமேஜ் பண்ணி அவரை ஓரம் கட்டினாங்க. செத்த பிறகு போய் வழியா போய் நின்று நிற்கிறாங்க. பார்க்கத்தானே இருக்கும். ஜெயகாந்த் உயிரோட இருந்தப்ப யாருமே அதுக்கு பேசலை. நான் இருக்கேன் நீங்கள் இருக்கீங்கன்னா இருக்கக்குள்ளே பேச மாட்டான். போக்குள்ள சுடுகாட்டில் இருந்து என்னை பற்றி பெருமை பேசி என்ன ஆக போகுது? நான் இருக்கக்குள்ளே தான் பேச, 4 வார்த்தை காது உள்ளே கேட்டுட்டாலும் சாவுறேன். நான் செத்த பிறகு பேசி எனக்கு காது விழ போதா? இருக்கக்குள்ளே நல்லா புகழ்வோமா? யாரையும் இகழாத, யாரையுமே இகழாகக்கூடாது. என் வள்ளுவ பாட்டன் சொல்கிறான், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னைவு செய்து விடல். உனக்கு ஒருத்தன் கெட்டதே செஞ்சாலும் அவனுக்கு நல்லது செய்டா. அவன் நாணம்ன்ற பெண்ணுக்கு தான் சொல்லுவாங்க. அந்த வள்ளுவன் அந்த ஓமையை எடுத்து படித்து பார்த்தேன். நாணம்னா லேசான வெக்கமா. ஒரு நிச்சயதார்த்தம் ஆகக்குள்ள, ஒரு லவ் ஃபாலோ ஆகக்குள்ள வர்றது உனக்கு எப்படி சொல்கிறது, பெரிய வெக்கத்துக்கும் நடுவில் அது எக்ஸ்பிளைனே பண்ண தெரியல எனக்கு. இது வைரமுத்தார் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அந்த நாணம் அதை வள்ளுவ அப்பயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கான். அவன் நாணம் என்ன ச்சே இவனுக்கா போய் நம்ம இந்த கெடுதலை பண்ணோம் அப்படின்னு செஞ்சுட்டு போவோமே, இதில் என்ன இருக்குது? யாருக்கு அவமானம் இல்லை? உனக்கு இல்லையா, எனக்கு இல்லையா, யாருக்கு உனக்கு இல்லையா? எல்லாருக்கும் இங்கே அவமானம் இருக்குமா? அந்த அவமானங்களோட சேகாரம் தான் இப்போ நம்ம வாழ்கிறோம். அப்போ இப்படியெல்லாம் பண்ணிடக்கூடாது, இதை இப்படி பண்ணிடக்கூடாது, இதை இப்படி பண்ணிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். இப்போ நீ இருக்கேன்னா உன்னோட எல்லை எவ்வளோ? இப்போ உன்னை எனக்கு 2 வருஷமாக தெரியுமா இந்த சேனலில்? தெரியும். ஆனால் உன் எல்லை எதுன்னு நான் கணிச்சு வச்சுருக்கேன். இந்த எல்லையோட நீ நின்றுருவ. எனக்கு எவ்வளோ பேசணும்னு எனக்கு தெரியும். அந்த டிஸ்டன்ஸோட நான் நின்றுருப்பேன். இது நமக்குள்ளே வரையறுக்கிற ஒரு வரையறைமா. இது எல்லாம் வெளிப்படையாக பேசும்போது என்ன இருக்குது? ஸ்னேகா எந்த லெவலில் நிற்கணும்னு ஸ்னேகாவுக்கு தெரியணும். நான் எந்த இடத்துல என்னை நிறுத்தணும்னு உனக்கு தெரியணும். நான் நிற்க மாட்டேன், நான் வந்து மூவாயி வந்துக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்க. ஆனால் எந்த இடத்துல நீ எனக்கு கேட் போடணும்னு உனக்கு தெரியணும். கேட்டெல்லாம் போடாமல் நீ எல்லாத்தையும் விட்டுட்டு 10 வருஷம் கழிச்சு வந்து நான் ஒரு எம்எல்ஏ மந்திரி இப்படி ஆன பிறகு என்னை பற்றி உட்காந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருப்பேன்னு கேட்குறேன். சொல்லு, பதில் சொல்லுங்கள். என் மேலே தப்பு இருந்தால் இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ட் பண்ணுங்க. அண்ணா நீங்கள் பேசுகிற தப்பு, நான் அப்புறம் எல்லாத்தையும் சொல்லிடுவேன், அசிங்கப்படுத்திடுவேன். ஃபஸ்ட் டைம் ஏதோ தப்பாக பேசிட்டீங்க, இதுதானே உங்க மரியாதைன்னு சொல்லு, நேரடியாக சொல்ல வேண்டியது. இதோட தப்பு இல்லையே. எடுத்த அடுப்புலேயே போட்டு தூத்தி அள்ளி வீசணும்னு அவசியம் இல்லை. அண்ணா தப்புனது இது கண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம்ல. சரிம்மா சாரிம்மான்ட்டு போயிட போகிறான் ஒரு மென்.
அதை விடுத்துட்டு ஒரு 10 வருஷம் கழிச்சு அவன் பெரிய ஆள் பிறகு அள்ளி தூத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்கன்னா அதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? இல்லை 10 இயர்ஸ் கழிச்சு நான் வந்து இது மாதிரி பண்ணேன், மிஸ்பிஹேவியர் பண்ணங்கிறது என்ன எவிடன்ஸ் வச்சிருக்க போறீங்க?
எவிடன்ஸ் இல்லாம தான் அவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன ஆதாரத்தை சப்மிட் பண்ணி நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனை பாருங்கள், நடவடிக்கை எடுங்க. நானுமே எதிர்த்து பேசுகிறேன். அதுக்கு பிறகு அப்படி நடந்திருந்தது உண்மை என்றால் நானுமே எதிர்த்து பேசுகிறேனே, எனக்கு ஒன்றும் இல்லையே. எதுவுமே இல்லாமல் ஒரு பெரிய மனுஷனை தூத்துறதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.